Ma'am, madam, ma'am, ma'am, இங்க வாங்க மேம். மேம், மேம். எத்தனை மணி மேம்? நீங்க தானே மேம் லைன்ல நின்னு வர சொன்னீங்க.
அப்ப எதுக்கு பாஸ் கொடுக்குறீங்க? எங்களுக்கு பாஸே கொடுக்காம நீங்களே வச்சு அரசியல்வாதிங்க விஐபி வச்சு மட்டும் நடத்திட்டு போக வேண்டியது தானே? என்ன மேனேஜ்மெண்ட் இது?
நாங்க எது சொன்னாலும் தப்பு. இப்ப உள்ளேயும் விட மாட்டாங்க எங்களை.
சார், அப்ப இது பேர் என்ன சார்?
ஆல்ரெடி கோயில் லோக்கல் ஆளுங்க யாருமே வரது கிடையாது.
முக்காவாசி பேர் இங்க நிக்கிறவங்க 12, 11 மணி, 10, 11 மணிக்கு வந்து நின்னவங்க லைன்ல. நீங்க சொன்னது கம்முன்னு வந்தா செகண்ட்ல இன்னொரு லைன் திறந்து விட்டாங்க, ஏன்னு தெரியல. இங்க நிக்கிறப்ப இங்க எனக்கு பின்னாடி வந்த நிறைய பேர் நான் கண்ணில் பார்த்தேன் மேம், பிரிஞ்சிட்டு முன்னாடி போயிட்டாங்க.
அண்ணாமலையார் சன்னதியிலேயே நடந்த பரபரப்பு சம்பவம். பல மணி நேரமாக ஈசனை காண கால்கடுக்க நின்ற பக்தர்கள். காவல்துறையினருக்கும் பக்தர்களுக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தால் அதிர்ச்சி.
போலீஸ்காரன் வந்து இப்ப நம்ம ஈத்து போலாங்க, மொத்த கூட்டம் கம்முன்னு கிளம்பும். அடிச்சு எங்களுக்கு அதான் நடந்துச்சு. ரெண்டு பேரை கூப்பிட்டாங்க, எல்லாம் மூடிட்டு கிளம்புனாங்க.
திருக்கார்த்திகை தீப திருவிழா பரணி தீப அடையாள அனுமதி அட்டையை வழங்கியுமே 2 மணி நேரத்துக்கு மேலாக காத்திருந்தும் பரணி தீபத்தை காண பக்தர்களை கோவிலுக்குள்ள அனுமதிக்கல அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் கிட்ட அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் கடும் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. அப்ப அங்க சம்பவ இடத்துக்கு வந்த டிஐஜி பக்தர்கள் கிட்ட பேச்சுவார்த்தையில ஈடுபட்டதுக்கு அப்புறமா தனி வரிசை அமைத்து அந்த பக்தர்களை அமைச்சிருக்காங்க. ஒரு நிமிஷத்துல அண்ணாமலையார் சன்னதியில நடந்த இந்த ஒரு பரபரப்பு சம்பவத்தோட காட்சிகள் இப்ப வெளியாகி பெரும் அதிர்ச்சியை கிளப்பிருக்குது.